மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை புதுச்சேரி குழந்தைகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் வீரதீர குழந்தைகள் தினம் வீர் பால் திவஸ் 2025 கதிர்காமத்தில் உள்ள இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் டிசம்பர் 26ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் தலைமை தாங்கி குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh அவர்கள், ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்கள், சமஸ்கிருத சிக்ஷா திட்ட இயக்குநர் எழில் கல்பனா அவர்கள், குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணைய தலைவர் சிவராமன் அவர்கள், அரசு மருத்துவக் கல்லூரி இயக்குநர் உதயசங்கர் அவர்கள், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், அங்கன்வாடி பணியாளர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர். பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் புதிய திட்டங்களின் அர்ப்பணிப்பு விழா புதுச்சேரியில் டிசம்பர் 27ஆம் தேதி நடைபெற்றது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 17 கோடியில் புனரமைக்கப்பட்ட விளையாட்டு திடல், 26 கச்சிதமான துணை மின் நிலையங்கள், உயர் மின்னழுத்த புதைவிடம் அமைத்தல் மற்றும் பொருளாதார நலிவுற்ற பிரிவினருக்காக சின்னையாபுரம் பகுதியில் 220 குடியிருப்புகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆகியவற்றை மத்திய இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் திறந்து வைத்தார். துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாஷ்நாதன் அவர்கள் மத்திய நிதி அமைச்சரோடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ. நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமி நாராயணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு செயலர்கள், அதிகாரிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் முன்னோடி திட்டங்கள் மற்றும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் தலைமை செயலக கருத்தரங்கம் அருகில் டிசம்பர் 27ஆம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு மத்திய உள்துறை இணை அமைச்சர் திரு நித்யானந்த் ராய் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே. கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள், அரசு செயலர்கள், காவல்துறை இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.